அஸ்மத் சத்குரு சரணாரவிந்தாபியாம் நமஹ. ராதே கிருஷ்ணா. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தினமும் 6 பேரை நமஸ்கரிக்கிறார் பாதத்தை தொட்டு. அந்த 6 பேர் யார் யாருன்னா, தினமும் அன்னதானம் செய்வோர், தினமும் அக்னிஹோத்திரம் செய்வோர், வேதத்தை சம்ரக்ஷணம் செய்வோர், சஹஸ்ர சந்திரதரிஷி சதாபிஷேகமான தம்பதிகள், மாதா மாதம் ஏகாதசி உபவாசம் இருப்போர், பதிவிரதைகள். இந்த 6 பேரை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பாதத்தை தொட்டு வணங்குறார். அதே மாதிரி நம்ம அனந்தமங்கல க்ஷேத்திரத்துல ஸ்ரீ ஆனந்தவல்லி அம்பா சமேத ஸ்ரீ அகஸ்தீஸ்வரர் மலைக்கோவில், ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ அனந்தசயன பெருமாள், அப்படிப்பட்ட இந்த அனந்தமங்கல க்ஷேத்திரத்துல ஸ்ரீ அகவன் அறக்கட்டளை சேரிட்டேபிள் ட்ரஸ்ட் சார்பாக நம்ம ரவிச்சந்திரன் சார், அவருடைய தவ புதல்வர் கிஷோர் ரவிச்சந்திரன் சார் தினமும் அன்னதானம் நடத்துறார். தினமும் உலகம் க்ஷேமமா இருக்கிறதுக்காக இங்கே ஹோமங்கள்லாம் நடத்துறார். இப்போ வேத பாடசாலையும் புதுசாக ஆரம்பிச்சிருக்கார். இந்த வேத பாடசாலையில் பாடசாலை குழந்தைகளுக்கு ஃபெசிலிட்டி வேதம், அதுக்கப்புறமா 10th +1 +2 அதெல்லாமும் எழுதலாம். பாகவதம், ராமாயணம், பகவத்கீதை, விஷ்ணு சஹஸ்ரநாமம், லலிதா சஹஸ்ரநாமம், அதுக்கப்புறமா English, Tamil, Sanskrit, computer system working அதெல்லாமும் கற்றுத்தரோம் நம்ம குழந்தைகளுக்கு. அதே மாதிரி விளையாடுறதுக்கு பக்கத்துலேயே கிரவுண்ட் இருக்குது. அந்த இடத்துல football, volleyball, basketball, cricket, badminton எல்லாமே விளையாடலாம். குழந்தைகளுக்கு பிரேக்ஃபாஸ்ட் காலையில் ஒரு 8 மணிக்கு, மத்தியானம் 11:30க்கு லஞ்சு, ஈவினிங் 3:30க்கு ஸ்நாக்ஸு, நைட்டு 8 மணிக்கு திரும்ப டின்னர். நம்ம வேத பாடசாலையிலேயே கல்யாண மண்டபமும் இருக்குது. நம்ம வேத பாடசாலை குழந்தைகள் யாருக்காவது அத்தியனம் முடித்த குழந்தைக்கு கல்யாணம் பண்ணணும்னா கூட நம்ம மண்டபத்திலேயே பண்ணிக்கலாம். அப்படிப்பட்ட இந்த அனந்தமங்கல க்ஷேத்திரத்துல ஒரு குழந்தை வேதாத்தியனம் பண்ண வரானா நமக்கு அது ஒரு பெரிய பாக்கியம். என்னுடைய பெயர் ஸ்ரீராம கணபாடிகள். நான் மலைப்பட்டு மகாரண்ய க்ஷேத்திரம் மதுரபுரி ஆசிரமம் ஸ்ரீ முரளிதர சுவாமிகள் குருஜியோட பாடசாலை. குருஜிய லோகத்துல எல்லாருக்கும் தெரியும். இந்த பாடசாலையில நான் 14 வருஷம் அக்ஷராபியாசத்திலேருந்து சலக்ஷணாந்தம் பூர்ணமா அத்தியனம் பண்ணி முடிச்சிருக்கேன். இப்போ குருஜியோடைய பரமானுகிரகத்தால இந்த பாடசாலையில நான் வாத்தியாரா வந்திருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு வந்ததுக்கு அப்புறமா எல்லாம் ஏழப்பட்ட பிராமணாளுக்கெல்லாம் நீங்க ஷேர் பண்ணுங்கோ. இந்த வீடியோ ஷேர் பண்ணறதுனால நம்மளும் கிருஷ்ணரோட அனுகிரகத்துக்கு பாத்திரமாவும். நானும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பிரார்த்தனை பண்ணி கேட்டுக்கிறேன். ராதே கிருஷ்ணா.